நாலே நாலு பச்சை மாங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. இவ்வளோ சூப்பராக, இவ்வளோ டேஸ்ட்டாக, இவ்வளோ ஈஸியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதுவும் சீசன் டைமில் இந்த மாதிரி பச்சை மாங்காய் நமக்கு நிறையவே கிடைக்கும். சீசன் டைம்லலாம் பச்சை மாங்காய் நமக்கு நிறைய இருக்கும். அந்த மாதிரி நிறைய பச்சை மாங்காய் இருக்கும்போது கூட என்ன செய்கிறது இது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லோரும் விரும்பியே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. இதுக்காக நான் இன்றைக்கி பச்சை பச்சையாக இருக்கக்கூட மாங்காய் தான் எடுத்துக்கிறேன். இந்த பச்சை மாங்காயில் மேலே இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாங்காவை கழுவி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசியும் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கக்கூடிய இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசி தான். ஒருவேளை உங்ககிட்ட ரேஷன் கடையில் கிடச்சிருக்கக்கூடிய அரிசி இல்லை அப்படின்னா நார்மல் பச்சரிசியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி 2-3 முறை கழுவி எடுத்துக்கணும். பச்சரிசியை வந்து நான் ரேஷன் கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசியாக இருக்கிறதால நான் வந்து 3 முறை கழுவி எடுத்துருக்கிறேன். நாம் இதை தண்ணியில் ரொம்ப நேரம்லாம் போடக்கூடாது. போட்ட உடனேயே கழுவி எடுத்துடணும். அப்படி போட்டோன்னா ஜவ்வரிசி உடனடியாக ஊற ஆரம்பிச்சிடும். இப்போ கழுவிட்டு இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் இல்லை அப்படின்னா சாதாரணமான ஒரு பரந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம ஜவ்வரிசி பச்சரிசி எடுத்தது எல்லாமே மொத்தமாக 3 கப் அளவு இருக்கும். அதே மாதிரி டபுள் மடங்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். 3 கப்பு நம்ம எடுத்தோன்னா 6 கப்பு தண்ணி ஊற்றிட்டு 2 கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்றிக்கணும். ஏற்கனவே நம்ம கழுவி வச்ச மாங்காயும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக தண்ணி அளவு 8 கப்பு ஊற்றிருக்கிறாங்க. கழுவி வச்ச மாங்காய் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மாங்காவை முழுசாக தான் போடணுமா, கட் பண்ணியெல்லாம் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட் பண்ணியும் போட்டுக்கலாம். கட் பண்ண மாங்காய் இருக்குதுன்னா கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். விசில் போட்டுடலாம். இது மினிமம் 3 விசிலாவது வரணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நல்லா வெந்து வரும். நான் இன்றைக்கி 3 விசில் போட்டேன். நல்லா வெந்திருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி குக்கர் இல்லாமல் நீங்கள் சாதாரண பாத்திரத்தில் வேக வச்சாலும் நல்லா வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வேக வச்ச மாங்காய் நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால் ஒரு கரண்டி வச்சு நான் வந்து இதை மட்டும் வெளியே எடுத்துக்கிறேன். சீசன் டைமில் நமக்கு பழுத்த மாங்காய் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் பச்சை மாங்காய் நிறைய பேருக்கு நிறையவே கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய மாங்காய் இருக்கக்கூடிய டைம்லேயும் செஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் வெறும் 4 மாங்காய் இருக்குது, 2 மாங்காய் இருக்குது அப்படின்னா கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இது சீக்கிரமாகவே ஆறி கிடச்சிடும் நமக்கு. ஃபேன் காற்றுக்கு கீழே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடுறேன். ஏற்கனவே நான் தட்டில் மாங்காய் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை அப்படியே தான் இருக்குது. மாங்காவை கொஞ்சம் நேரம் ஆற வச்சதால் நல்லா ஆறி போயிருக்கு. இந்த விதையை மட்டும் இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக வெளியே வந்துடும் பாருங்கள். கை வச்சு நசுக்கி எடுத்தோன்னா அந்த விதைகள் மட்டும் நமக்கு தனியாக வரும்.
மாங்காயில் இருக்கக்கூடிய விதை விஷம்லாம் கிடையாது, அதுவும் ஒரு சாப்பிடக்கூடிய பொருள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விதையை வேக வச்சுட்டு உங்களுக்கு போடணும்னு தோணுச்சுன்னா போடக்கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி போடலை, விதையை மட்டும் தனியாக பிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே வேக வச்சுக்கக்கூடிய இந்த மாங்காய் எல்லாத்தையும் நான் அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். அது இருக்கக்கூடிய தோலையும் நம்ம மிஸ் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த மாங்காயில் இருக்கக்கூடிய ஃபுல் ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கணும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா ரெண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதில் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, அது வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2-3 முறை சுற்றி எடுக்கும்போது இது நல்லா அரைஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைச்சா போதும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதே அளவுக்கு அரைஞ்சிருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம வேக வச்ச குக்கர் இருக்கு இல்லைங்களா, அது இருக்கக்கூடிய அது எல்லாத்தையும் நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். அந்த குக்கரையே நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் அந்த குக்கரில் எடுத்து போட்டேன். பிளேட்டில் எடுத்து வச்சது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா தண்ணி சேர்க்குறதுக்கு அவசியம் கிடையாது. இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நமக்கு நல்லா அரைஞ்சிருக்கணும். ஏற்கனவே நம்ம குக்கரில் முதல் முறை அரைச்சது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது முறை அரைச்சது எல்லாத்தையும் அது கூடவே நம்ம சேர்த்து விட்டுடலாம். பிளேட்டில் வச்சுருந்த எல்லாத்தையும் 2 தடவையாக போட்டு அரைச்சிருக்கிறேன். 2 தடவை அரைக்கும் போதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தேன். இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே குக்கரில் வச்சுருக்கக்கூடிய எல்லாத்துக்கூடையும் சேர்த்து விட்டுறலாம். அரைக்கும்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நமக்கு மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் ஒரு கரண்டி வச்சு இந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ளே எடுத்து போட்டுட்டேன். ஒரு 3-4 கரண்டி எடுத்து போட்டுட்டேன். இந்த பிளாஸ்டிக் கவரோட நுனி பகுதியை ஒரு கத்தரிக்கோல் வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப பெரிய ஓட்டாயும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் நம்ம கட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு சைஸில் இருக்கணும். இதே போல் அளவுக்கு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏபிசி, சர்க்கிள், ட்ரையாங்கிள் இப்படி வேறு ஏதாவது ஷேப்பில் உங்களுக்கு போடணும்னு தோணுச்சுன்னா அப்படி கூட நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். அல்லது ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு லைனாக கூட போட்டு விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டு சட்டுன்னு போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் இதை ஃபேன் காற்றுல கூட காய வச்செடுக்கலாம். ஃபேன் காற்றுல காய வச்சிங்கன்னா மினிமம் 2 நாள் காய வைக்கணும். நல்ல வெயிலாக இருந்ததுன்னா ஒரே நாளே நல்லா காஞ்சு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சம்மர், நல்ல வெயில் அடிக்குது. மாங்காய் சீசன் வரும்போது கண்டிப்பாக நல்ல வெயில் இருக்கும்.
அதனால் முடிச்ச அளவு நம்ம வெயிலையே இதை காய வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெயில தான் காய வச்சுருக்கிறேன். இதை ஒரு நாள் காய வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா காஞ்சிருந்தது. நம்ம இதை எடுக்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா காஞ்சதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி அழகாக எடுக்கலாம் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாது. இதே போல் பிளாஸ்டிக் பேப்பரு, காட்டன் துணி அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நமக்கே தெரியும். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் தானாகவே வரும். அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா கூட டக்குன்னு உடையும். அந்த மாதிரி உடஞ்சிருக்கு போது தான் இது நல்லா காஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அந்த மாதிரி உடையாமல் இருக்குது அப்படின்னா இன்னொரு நாள் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இது சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது நிறைய நாளுக்கு நம்மளால் வச்சு சாப்பிட முடியும். மாங்காய் சீசன் வரும்போது மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரி நிறைய மாங்காய் வச்சு செய்ய முடியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு பச்சை மாங்காய் சாப்பிடணும், மாங்காவோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மாங்காய் சீசன் வரும்போது இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி டப்புன்னு உடையணும். இந்த மாதிரி உடஞ்சாதான் இது கரெக்டான பருவத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கூட இந்த மாதிரி அள்ளி போட்டுக்கோங்க. இதை நல்லா பொரிஞ்சு வரும்போது நமக்கே தெரியும். பொரிஞ்சு வர டைமில் இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கடையிலேருந்து குர்குரே வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி மாங்காய் சீசன் வரும்போது மாங்காய் குர்குரே கூட இந்த மாதிரி ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகாய் தூள் கூட தூவி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம் வைக்கிறோம் அப்படின்னா அது கூட கூட ஒரு சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது சும்மா ஃப்ரை பண்ணி கூட கொஞ்சம் காரம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அடித்தூள் செமையாக இருக்குங்க. இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பச்சை மாங்காய் இருக்குன்னா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளுக்கு வச்சு சாப்பிட முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
அதே மாதிரி சட்ட ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் சி.வி. சண்முகம் தான் ஹேண்டில் பண்றாரு. ஸோ இந்த நிலையில இவங்க இந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஒன்னா போயிருக்கிறது கண்டிப்பா கூட்டணி தான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.